அகழ் இணைய இதழில இந்த வாரம் வெளியான படைப்புகள் பத்தின ஒரு சின்ன அறிமுகம்தான் இது. இந்த வாரம் மனித அனுபவத்தோட வெவ்வேறு பக்கங்களை ரொம்ப ஆழமா பாக்குற நாலு முக்கியமான படைப்புகள் வந்திருக்கு. ஒரு கட்டுரை, ஒரு சிறுகதை, அப்புறம் சில கவிதைகள். முதல்ல ஆடம் கிர்ஷோட கட்டுரை, விமர்சனத்தில் நவீன கூறு. இதுல ஒரு முக்கியமான கேள்வியை கேக்குறாரு. அதாவது, ஒரு கட்டத்துக்கு மேல கவிதைங்கிறது மனுஷ அனுபவத்தை விட்டுட்டு யாரு புதுசா பண்றாங்கங்கிற ஒரு போட்டிக்குள்ள எப்படி மாட்டிக்கிச்சு? கவிதைங்கிறது வெறும் வடிவ விளையாட்டு இல்ல, அது மனுஷனோட ஞானத்தையும் அனுபவத்தையும் சொல்ற ஒரு கலைங்கிறத இது நல்லா தெளிவுபடுத்துது. அடுத்து பெருமாள் முருகனோட விஷக்கடி சிறுகதை. ஒரு காலேஜ் ஹாஸ்டல்ல பெண் தன்மைகளுக்காக கேலி செய்யப்படுறான் குமரேசன் ஒரு பையன். தன்னோட தன்மானத்தை காப்பாத்திக்க அவன் எடுக்கிற ஒரு முடிவு, அதுதான் கதையோட திருப்புமுனை. ஒதுக்கப்பட்டவங்களோட வலியையும் சொல்ல முடியாத அவமானத்தையும் ரொம்ப தீவிரமா பேசுது இந்த கதை. மூணாவதா கல்பற்றா நாராயணனோட கவிதைகள். நினைவுகள், ஆசைகள், பயம், சொல்லப்படாத வலிகள்னு ரொம்ப நுட்பமான உணர்வுகளை மென்மையான மொழியில ஆனா கூர்மையான உவமைகளோட சொல்லியிருக்காரு. இது நம்ம வாழ்க்கையோட ஒரு பிரதிபலிப்பு மாதிரி இருக்கு. கடைசியா மறுபடியும் ஆடம் கிர்ஷோட ரெண்டு கவிதைகள். அலுவலக ஊழியர் கவிதை பழைய பொருட்களுக்கு நடுவுல ஒரு பெண்ணோட வாழ்க்கை எப்படி காணாம போச்சுன்னு அமைதியா காட்டுது. இன்னொரு கவிதை நடுத்தர வர்க்க குழந்தை வாழ்க்கை எப்போ இப்படியேதான் இருக்கும்னு நாம நம்புறதுல இருக்கிற ஒரு ஆபத்தை சுட்டி காட்டுது. சுருக்கமா சொன்னா, நவீனத்துவத்தோட குழப்பங்கள்ல இருந்து தனிப்பட்ட மனிதர்களோட வலிகள் வரைக்கும் இந்த வார படைப்புகள் மனித அனுபவத்தை பல கோணங்கள்ல காட்டுது.